வணக்கம், இது Tamil dialogue two point O. இந்த டப்பா அருண் இருக்கான்ல, மண்டை ஏறிடுச்சுங்க. மண்டை ஏறிட்டு யாருக்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் இஷ்டத்துக்கும் பேசிட்டு இருக்கான், வார்த்தையை விட்டுட்டு இருக்கிறான். இங்கே கண்டஸ்டண்ட்டை எதிர்த்து லூசுத்தனமாக பண்ணாவே இங்கே மக்கள் அடிப்பாங்க, காரி துப்புவாங்க, கழுவி ஊற்றுவாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஆஸ்டுக்கு எதிராக வந்து விளையாடுறேன் அப்படின்ற பேரில் வார்த்தையை எக்கச்சக்கமாக விட்டுட்டு இருக்கிறான். ஏற்கனவே அந்த தீபக் விஷயத்துல அந்த ஸ்கில்டு லேபர் ஸ்கில்டு ஓரியன்ட் அப்படின்னு சொல்லிட்டார்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து சொன்னா என்ன ரெட் கார்டு கொடுப்பீங்களா, கொடுத்துருங்க கொடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான்ல. ரெட் கார்டு வந்து யார் கொடுப்பாங்க? தீபக்கா கொடுப்பாரு, முத்துக்குமரனா கொடுப்பாரு, ஜாக்லினா கொடுப்பாங்க, யார் கொடுப்பாங்க? ஆஸ்ட்டு தான் வந்து கொடுக்க முடியும். ஸோ கொடுப்பீங்களா, கொடுத்துங்க அப்படின்னு சொல்கிறான். அப்படின்னா இப்போ யாரை வம்புக்கு இழுக்கிறான் இவன்? போன வாரம் பார்த்தீங்கன்னா அவரே முறைக்கிறான். இதில் விஜேஎஸ் வந்து வேற யாராவது கமல் சாரா இருந்தா என்ன முறைக்கிற அப்படின்லாம் கேட்டிருக்க மாட்டாரு. ஓ முறைக்கிறியா நீ அப்படின்னு நினச்சிக்கிட்டு மைண்டில் வச்சுக்கிட்டு வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு. ரியாக்ஷன் பார்த்துருப்போம் நம்ம கமல் சாருடைய ரியாக்ஷனை. ஆனால் இங்கே விஜேஎஸ் வந்து ஓப்பனாக எல்லாரும் எதுலேயும் இவன்லாம் ஒரு ஆள், இவன்லாம் என்ன முறைக்கிறான் பாரு அப்படின்றத கூட மைண்ட் பண்ணாமல் அப்போ அவர் சொல்கிற என்ன அருண் முறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் அப்படின்னு உடனே அவர் சொல்கிறார்ல தெளிவாக, ரியாக்ஷன்லாம் வந்து இது கூட தெரியாமையா இத்தனை வருஷமாக நான் நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னாடி எடுத்து வைக்கிறாரு. இவங்க ஆரம்பத்துலேருந்தே இதாங்க பண்ணிட்டு இருக்காங்க. போன சீசனை அப்படியே டிக்டோவாக காப்பி பண்ணுறான் இந்த டப்பா. ஆனால் அதில் ஒரு லாஜிக் இருக்கணும்ல. போன சீசனில் கமல் சார் வந்து ரெட் கார்டு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதிருப்தியில் இருந்தோம், கமல் சாரை கழுவி ஊற்றணும். இப்போ கமல் சார் வந்து அர்ச்சனாவை வந்து வச்சு செஞ்சார் அப்படின்னா அப்போ கமல் சார் மேலே கோபம் வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் ஆட் ஆச்சு கோபம். பட் இந்த சீசனில் என்ன அந்த மாதிரி ஒன்றும் நடக்கலையே. மஞ்சரி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, மஞ்சரி அருண் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து கையெடுத்து கும்பிட்டதெல்லாம் வந்து மார்க்கிங் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு விஜேஎஸ். அப்போ வந்து கூட டேபிள் மாதிரிலாம் ஏறி தவிட்டு இருந்த தீபக் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டாரு. மஞ்சரி தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்காம சும்மா வார்த்தைகளே போட்டு வாங்கினாரு. அதுக்கு விஜேஎஸ் தான் நம்ம திட்டிகிட்டு இருந்தோம். இவன் என்னடா என்ன பண்றான், போன வாரத்துல மஞ்சரிக்கு எதிராக இவர் வந்து மஞ்சரியை ஜெயிலில் போடணும் ஜெயிலில் போடணும் ஜெயிலில் போடணும்னு சொல்லிட்டு இருந்தான். எதுக்குடா ஜெயிலில் போடணும் அப்படின்னு கேட்டா, இவன் டெவிலு, இவன் வேலை என்ன, ஏஞ்சலை போய் டார்ச்சர் பண்றது. அதை இவன் போய் பண்ணல. மஞ்சரி அதை பண்ணா மஞ்சரி வந்து எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்க, அது தப்பு, அதனால ஜெயிலில் போடணுங்கிறான். ஆனா ரூல் வந்தது என்ன, பிக் பாஸ் ரூலு, இங்க யார் வந்து டெவிலா வேலை செய்யலையோ அவங்கள வந்து உள்ள போடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா டெவிலா வந்து இரக்கம் இல்லாம வேலை செய்யணும், இரக்கம் இல்லாம அந்த டாஸ்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை ஃபாலோ பண்ணி பண்ண மஞ்சரியை உள்ள போடணும் உள்ள போடணும் அப்படின்ட்டு இருந்தான். அதுவே ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணிட்டு இருந்தான்.
இவங்க வந்து எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறாங்க. எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறாங்கன்னு யார் சொன்னாங்க? ஏஞ்சல் வந்து சொன்னாங்களா? இல்லை, இவன் டெவில், ஒரே டீமு. இவன் வேலை என்ன? இன்னொரு ஏஞ்சலை போய் டார்ச்சர் பண்ணுறது. அதை பண்ணாமல் இவன் வந்து மந்திரியை பிடிச்சி டார்ச்சர் பண்ணுற அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தான். ஸோ இப்போ இவர் எதிர்பார்த்தார், வந்து பொங்கிட்டாரு அருண், சூப்பர் ஹீரோயிசம், ஹீரோயிக் மூமெண்ட் எல்லாம் நடந்துச்சு. அவர் வந்து சொன்னார்ல, எப்படி நீ ஜெயிலுக்கு அனுப்புற மற்றவங்கள பார்த்துறேன்டா, நீ வந்து மந்திரியை தான்டா ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தான்ல. பட் அங்கே விஜேஎஸ் வந்து மஞ்சரியை பாராட்டிட்டாரு. இப்போ இதுக்கு மூஞ்சி வந்து உருன்னு போயிடுச்சு. டாஸ்க் அவங்க விளையாடினாங்க, இவன் டாஸ்கே விளையாடல, இவன் குறை சொல்றதே ஒரு டாஸ்காக வச்சுட்டு இருந்தான். ஸோ விஜேஎஸ் வந்து இப்போ நியாயம் கொடுக்கலையாம்மா. இப்போ நைட்டு வந்து ரஞ்சித் கிட்ட பேசுகிறான். அப்போ பேசும்போது இன்னும் அதை திரும்ப வேற சொல்றாங்க. என்ன சொல்றான்னா, மஞ்சரி எல்லாம் இப்போ ரஞ்சித் வந்து சொல்றாரு, திரும்ப ஸ்வாப்பிங் ஆச்சுன்னு வச்சுங்களேன், மேனேஜராக இருக்கவங்கலாம் இங்கே தொழிலாளியாக வருவாங்க, ஒவ்வொருத்தராக அனுப்புவாங்க, இங்கிருந்து அங்கே மேனேஜராக ப்ரொமோட் பண்ணி அனுப்புவாங்க. இது நடக்க தான் போகுது. இப்போ promo கூட வந்துச்சு இல்லை, அங்கிருந்து பார்த்து இங்கிருந்து ரஞ்சித் அந்த பக்கம் மேனேஜராக ப்ரொமோட் பண்ணுறாங்க, சௌந்தர்யா இந்த பக்கம் அனுப்புகிறாங்க. இன்னொரு விஷயமும் நடக்குது, இந்த பக்கம் டப்பாவை வந்து மேனேஜராக ப்ரொமோட் பண்ணுறாங்க, முத்துக்குமரனை வந்து தொழிலாளியாக வந்து அங்கிருந்து இங்கே டீ ப்ரொமோட் பண்ணி அனுப்புகிறாங்க. இதுவும் நடக்க போகுது இன்னைக்கு, அது இயல்பு. ஆனால் இவங்க அதை சொல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, ரஞ்சித் சொல்கிறாரு, இந்த மாதிரி மாறுச்சுன்னா நம்ம வந்து அவங்கள வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சு விட்டுடணும், சும்மா எப்படி செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னா, அதுக்கு இவரு, சார் இனிமே வந்து வீக்கெண்டில் நியாயம் கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம பேசக்கூடாது சார், அங்கே தான் சார் தப்பு பண்ணுறோம், அது கிடைக்குது கிடைக்கல அப்படின்றான். கிடைக்குது கிடைக்கலையா? வீக்கெண்டு நியாயத்தை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ போன வாரம் விஷயத்த அந்த வன்மத்தை யார் எடுத்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டே வராங்க? இப்போ விஜேஎஸ் கிட்டே போயிட்டான் பாருங்க, கண்டஸ்டன்ட் கிட்ட, முத்துக்குமரன் கிட்ட, மஞ்சரி கிட்ட மோதி அடி வாங்கிட்டான், இப்போ கழுவி ஊத்திட்டாங்க. இப்ப நேரா அடுத்து அங்க போயிட்டாரு, இவரா இவருக்கு ப்ரமோஷன் கொடுத்துக்கிறாரு. கண்டஸ்டன்ட் கூட விளையாடுறா அப்படின்னா அதை விட்டுட்டு ஹாஸ்ட் கூட விளையாடுறதுக்கு போயின்னுக்கிறான் பாருங்க. நியாயம் கிடைக்குது கிடைக்கல, அதுக்காகலாம் வெயிட் பண்ணக்கூடாது, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே வச்சு செஞ்சு விட்டுடணும். அவங்கெல்லாம் பாருங்க என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு சிம்பிளா போயிடுறாங்க. நம்ம தான் இப்படி வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், இனிமேல் வாய்ப்பு கிடைச்சதுன்னா உரிச்சு விட்டுடணும் அப்படிங்கிறான். வச்சு செஞ்சிருவேன், உரிச்சு விட்டுடணும், என்னது இதெல்லாம், வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்காது, ரெட் கார்டு கொடுக்குறேன்னா கொடுத்துங்க அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு பேசிட்டு இருக்கும்போது நான் வீக்கெண்டில் பார்த்துக்கிறேன்றான். இப்போ நான் வீக்கெண்டில் நியாயம் கிடைக்காதுங்கிறான். என்ன மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி எதுக்கு போனோம், யாரை பார்த்து விளையாடுறோம், யார்கிட்ட விளையாடுறோம், எதுவுமே தெரியாம இஷ்டத்துக்கும் ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கான்ல.
ஆனா கரெக்டா பாத்தீங்கன்னா இவன் பேட்டர்ன் புடிச்சிட்டு தான் விளையாடிட்டு இருக்கிறான். இப்ப கமல் சார் வந்து அர்ச்சனாவை திட்டும் போது நம்ம கமல் சார் மேல கோவம் வந்தது காரணம் வேற. இவன் என்ன பண்றான், அவன் வாண்டடா போயிட்டு ஆஸ்ட போய் சொரிஞ்சு விடுறான். இப்ப மத்தவங்க எல்லாம் மார்க் பண்றாங்க, சேர்ந்து கார்னர் பண்றாங்க அப்படின்னா அது அர்ச்சனா அந்த சீசன் நடந்தது, அர்ச்சனாவை பண்ணாங்க, அதனால அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் ஏறிச்சு. இவன் எல்லாரையும் போயிட்டு மார்க் பண்ணிட்டு இவன் சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கான். பாருங்க, பேட்டர்ன் அப்படியே ஃபாலோ பண்றான். ஆனா எல்லாமே தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறான். இந்த வடிவேலு வந்து விஜயை பார்த்து ஃபாலோ பண்ணி அடி வாங்குவார்ல ஐயாச்சாமி, அந்த மாதிரி தான் இந்த ஐயாச்சாமி பண்ணிட்டு இருக்கிற. அப்படி இவன் வரும்போதே கண்டுபிடிச்சிடுறோம் இவன் ஒரு பாடி சோடா அப்படின்னு சொல்லிட்டு. இவன் இப்போ மட்டுமே இல்லைங்க, இதுவும் ஒரு பக்கா ஸ்கெட்ச் மாதிரி இருக்கு இவனுடைய பிளானிங்ல. வெளியே இருந்த ஆரம்பத்திலே இவனுடைய பிஆர் டீம், அதாவது அர்ச்சனா உட்பட இந்த பிஆர் டீம் பண்ண வேலை, முதல்ல யாருக்கு சொம்பு தூக்கி அவார்டை கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ ஆரம்பத்தில் விஜயேஸ் எல்லாரையும் கேட்டு வரும்போது இவனை கேட்கும்போது எங்க டீம்ல அந்த மாதிரி யாரும் இல்லை சார், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் சார் அப்படிங்கிறான். அப்போ நீயே வச்சுக்கோ உட்காருன்ட்டாரு. ஒரு ஆஸ்ட்டு அவர் கேட்குறாரு, உண்மையை உண்மையா ஓப்பனா பேசுங்கடா, ஓப்பனா பேசுங்கடா, ஓப்பனா பேசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வார வாரம் சொல்லிட்டு இருக்கிற. அப்படி இப்போ ஆஸ்டே சுத்தி விடுற மாதிரி இப்படி அப்படியே நான் ரொம்ப நல்லவன் காட்டுறதுக்காக ஒன்று பண்ணணும், ட்ராமா பண்ணனா அவர் இரிட்டேட் ஆவார்ல. ஏன்னா அது ரொம்ப நாள் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் போகுது ஷோ. அதில் திரும்ப திரும்ப இந்த மாதிரி நல்ல வேஷம் போட்டிருந்தனா கடுப்பாவார்ல. இப்போ நீயே வச்சுக்கோ உட்காருன்ட்டாரு. இவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால தானே வச்சுக்கோ உட்காருன்னாரு. அதை எடுத்து போட்டு பாருங்க, ஆஸ்டே வந்து இவர் வந்து ஒரு இன்னசென்ட் குழந்தை, ரொம்ப உத்தமன் நல்லவன், ஆஸ்டே பாருங்க எதிராக பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆரம்பத்திலேயே அந்த பிஆர் குரூப் வந்து இந்த வேலையை பார்த்தானுங்க. இதெல்லாம் சொல்லிட்டு வந்திருப்பான் போல இருக்குது, நான் ஆஸ்டுக்கு எதிராக பேசுறேன், ஒரு வாரம் ஆஸ்டுக்கு எதிராக பேசுவேன், அப்ப என்னை வந்து வேற மாதிரி ப்ரமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல அந்த சிக்னல்லாம் கொடுத்தாரு, அது வந்து முத்துக்குமரனா. ஸோ முத்துக்குமரனை எதிர்த்து இவர் ஆடி வெளியே இருக்கவங்க வந்து அழுது உருண்டு சப்போர்ட் இவருக்கு ஏறிடுமா இவருக்கு. இதுல சில உருட்டுகள்லாம் வந்து இவங்க செட்டப் பண்ணியிருக்கானுங்க, அது தெரியுது இந்த பிஆர் கும்பல் செட்டப்லாம். அதில் வந்து தப்போ சரியோ இவங்க வந்து கண்டென்ட் கொடுக்குறான். டேய் தப்போ சரியோ அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தை ஏன் வருது, ஏன் அந்த வார்த்தை வருது, ஏன் வருதுன்னா அது தப்பு, அந்த தப்புங்கிறதுக்கு தான் தப்போ சரியோ கண்டென்ட் கொடுக்குறானா. என்ன கண்டென்ட் கொடுக்குறான்? யார் கேட்டா அந்த கண்டென்ட்டை கொடுங்கன்னு கேட்டாங்களா யாராவது? இல்லை மக்கள் முன்னாடி வந்து கேமரா முன்னாடி வந்து நான் வந்து இப்போ கண்டென்ட் ஆக்க போறேன், இன்ட்ரெஸ்ட் ஆக்குறதுக்காக இதை பண்றேன்னு சொன்னானா? அது மாதிரி யாராவது கேட்டாங்களா? தப்புன்னா தப்பு, சரின்னா சரி, அது என்ன தப்போ சரியோ செட்டப் புரியுதுங்களா? வந்துட்டானுங்க இந்த இன்ஃப்ளூயன்சஸ் டுபா கோர்ஸ், துபாய் டுபா கோர்ஸ் இதெல்லாம் உள்ள வருது. வந்து தப்போ சரியோவான். இவனுங்க தப்பானவங்களுக்கு முட்டு கொடுக்கும் போதெல்லாம் மறக்காம இந்த வார்த்தையை யூஸ் பண்றானுங்க, தப்போ சரியோ அப்படின்னு. அவன் பண்ற தப்புன்னு அப்பட்டமா தெரியுது இல்ல.
அவங்க வந்து ரெஸ்ட் ரூம்க்கெல்லாம் போவானான்னு சொல்ல, இவர் வந்து போவேன்றான், சீக்கிரம் வாங்க மீட்டிங் இருக்கு அப்படின்னா அது நான் எப்படி வர முடியும், அதெல்லாம் எப்போ வரும்னு சொல்ல முடியாதுன்றான். மேனேஜர் தான் வந்து டாஸ்க் கொடுக்கணும், இவனே டாஸ்க் கொடுக்குறான். எல்லாம் ஓகேவா, ரொம்ப நேரம் ஆகும் மிருங்கன்றான். இவன் எப்படி சூஸ் பண்ண முடியும் ஆளை, இவன் எப்படி டாஸ்க் கொடுக்க முடியும், அது மேனேஜர் வேலை இல்லை. சரி சீக்கிரம் வாடான்னா அது எனக்கு தெரியாது, அது போய் எப்போ போதோ அப்போ தான் வர முடியும் அப்படிங்கிறான். சரி நீ பொறுமையாக வாப்பா, நாங்கள் வந்து அதுக்குள்ளே மீட்டிங்கை ஆரம்பிக்கிறோம்ப்பா, வந்து ஜாயின் பண்ணிக்கப்பா அப்படின்னா அதெல்லாம் முடியாது, நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் வருவோம் மீட்டிங்க்குன்றான். இப்படி பேசுறது வந்து இது வந்து கரெக்டு, இது கண்டென்ட்டாடா இது? இதில் வந்து லேபருக்கு ஆதரவாக நிற்கிறேன், டிஸ்கிரிமினேஷன் நடக்குது அப்படின்லாம் ஊட்டிட்டு இருக்கிறான். அந்த பாடி சோடா, இந்த பாடி சோடாவை தான் பொழகணும். இதில் நார்மலாகவே இந்த விஷயத்துக்காகவே பொழகணும், இதில் கண்டஸ்டன்ட் கிட்ட வார்த்தையை விட்டதுக்காக பொழகணும். அதை அது இல்லாமல் இப்போ விஜேஎஸே போய் சொரிஞ்சு விட்டான்ல, இதுக்காக வச்சு செய்யணும். என்னவோ உரிச்சிருவேன் உரிச்சிருவேன் நீப்பா இந்தப்பா உரிப்பான்னு சொல்லிட்டு வரும்போதே பூண்டு வெங்காயம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். ஏற்கனவே குங்கும பூவை கொடுத்து கலாச்சாரு, இப்போ பூண்டு வெங்காயத்தை ஸ்பெஷலாக எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ப்ராப்பர்ட்டியா உரிப்பா நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் செய்யணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.